எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது பக்குவம் இருக்கிறது உங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாதுங்கிறாரு அனுபவம் இருக்கு பட் எல்லாமே ஓல்டா இருக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி அவங்க யோசிச்சாங்கன்னா அப்ப மாப்பிள்ளை கிட்ட என்ன பாப்பாங்க மீன் மணி மட்டும் தான் பாப்பாங்க பட் ஆனா இப்ப இருக்க பொண்ணுங்க அது மட்டும் பாக்குறது இல்ல நீ ஊர்ட்டமா ஓ நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப இப்ப பாக்குறவங்க அவன் ஜாபே போறதா இருந்தாலும் ஒரு ஸ்டைலான ஜாப் இருக்கா உன் ஹஸ்பண்ட் எங்க வள பாக்குற சனா ஒரு ஸ்டைலான ஜாப் அந்த மாதிரி சொல்லணும் அப்படின ஆசை பண்றாங்க एक्चुअली இதெல்லாம் தான் பக்குவம் இல்லனே அவங்க சொல்றாங்க

சாப்பாட்டு முறையில இருந்து எல்லாமே மாறும் ஏமா காதல் வந்துட்டு பிறகு சோறு நம்ம சோறு எதுக்காக ஜாதின்னு ஒண்ணேவனே கேட்டுட்டு இருக்கோம்னா எங்க கௌரவம் காப்பாத்தப்படுது சார் அதெல்லாம் போய் சரிங்க சரிங்க என்னுடைய கௌரவ பிரச்சனை சார் அப்ப ஊருக்காக நீங்க என்ன பெத்த வளர்த்தீங்களா எங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்தை பெத்து வளர்த்தேன் அதனால எங்க கஷ்டத்தை நீ கல்யாணம் பண்ணணும் நக்கு அதுக்கப்புறம் அப்படியே விருப்பம் உங்க கல்யாணம்

வேற கேஸ்ட் பண்ண கூடாத சொல்லுவாங்க அது பிரேக் பண்றதுக்காக நான் லவ் மேரேஜ் பண்ணனும் ஜாதியை உடைக்கணுங்கிறதுக்காக நான் காதல் திருமணம் பண்றேன் வேலிட் பாயிண்ட் இல்ல அந்த 40வது வயசுல வந்து பெரிய பிரச்சனைக்கு வழி வகுக்கும் அப்படி போறது பூமர் பூமர் அங்கிள் எஸ் கம் ஆன் அங்கிள் ஆணவ கோலிகள் பத்தின செய்திகளை படிக்கிறப்ப உங்களுக்கு என்ன மைண்ட்ல ஓடுது நான் சொல்லப் தவறுக்கு தவருக்கு தண்டனைன்னு சொல்லுவேன் ஐயோ இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தட்ட என்னோட சுதந்திரம் என்னோட கருத்து இது உங்க சுதந்திர இல்ல உங்க கருத்து தான் இதுல சுதந்திரம்லாம் ஒண்ணும் கிடையாது அம்மா பால உங்களை தடுக்க முடியுமா காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கைக்கு போக விடாம கண்டிப்பா முடியும் சார் உங்க அம்மா பாவால உங்களை தடுக்க முடியுமா முடியாதா கண்டிப்பா முடியும் சார் இல்ல எனக்கு புரியல சேம் திங் ஹேப்பனிங் ஆக்சுவலி என்ன கொடுமை சரவணது தடுக்க முடியும் ஆ ஓகே முடியும் முடியும் புரிஞ்சதா உங்க அம்மாவாலே உங்க அப்பாவாலே உங்களை தடுக்க முடியுமா முடியாதா மோஷனல் அட்டாக் பண்ணா கண்டிப்பா தடுக்க முடியும் சார் கேட்டுக்க திடீர்னு உங்க அம்மா உங்க அப்பா இவங்க இவங்களை பத்தி மட்டுமே கவலைப்படுறீங்களே உங்களுக்கா கையெழுத்து காதலிச்சானே அவன் அவன் போனா போச்சுல உங்களை மாத்திட்டாங்க நீங்க நீங்க இருக்கீங்க மாறிக்கங்க அந்த பையன் என்னவா